வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற செடி கலாஞ்சோ. ஆல்ரெடி ஒரு கலாஞ்சோ வீடியோ போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வேறு வெரைட்டி. இதோட லீஃபு ஃபுல்லாக க்ரீனாகவே இருக்கும், கொஞ்சம் பெருசாகவும் இருக்கும். அந்த கலாஞ்சோ லீஃபு கொஞ்சம் சிறுசாக இருக்கும், இது கொஞ்சம் பெருசாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது ஃபுல்லாக க்ரீனாகவே இருக்கும். அது என்ன பூ நிறத்துக்கு வருதோ அந்த நிறத்துக்கு அந்த காம்பு வந்துடும், லீஃபு மாறிடும். பாருங்க இந்த பூ எவ்வளோ அழகாக இருக்குண்ணா. தாமரை இதழ்கன்ட்டா இருக்கா? சின்ன பூ தான் ஃப்ரெண்ட்ஸ். மொட்டை மாடியவே அழகுபடுத்திடும், நம்ம தோட்டத்தையே அழகுபடுத்தும். பாருங்க அந்த மேனைக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க, அருமையாக இருக்கா நண்பர்களே? இது பேர் கலஞ்சோ. இது நம்ம கார்டனில் 100 ரூபாய்க்கு விற்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் பேராசக்கார கார்டன்காரங்க 150 ரூபான்னுவாங்க. அதுக்கு மேலே இதுக்கு விலை கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், வாங்கி வளங்க. உங்கள் நண்பர்கள் வீட்டில் இருந்தால் ஒரு லீஃபை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் நட்டு வச்சாலே இது முளைச்சிரும். எப்படி இருக்குன்னு பாருங்கள் இதனோட அழகை. இதுக்கு ஒன்றும் பெரிய தொட்டியெல்லாம் தேவையில்லை ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் மொட்டை மாடியில் இந்த பாருங்கள் அந்த தொட்டியாக அளவை அவ்வளோதான், 4 இன்ச்சு இருக்கும். 5 இன்ச்சு தொட்டி, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதனோட இதை வளர்க்க முடியாதா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீட்டில் வச்சு? அவ்வளோதான். ஆனால் இது வந்து ரெண்டாவது மண்ணில் அதிகமாக வளர்க்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். கோகோபீட் தான் மெயின். ரெண்டு லீஃபை போட்டு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது என்ன சொல்லுவாங்க, சக்குலன் வெரைட்டியை லீஃபை எடுத்துகிட்டு வந்து போட்டு வச்சுருக்கேன். முளைக்குதான்னு பார்க்கணும். Thank you, நன்றி. நாளைக்கு வேற ஒரு செடியோடு சந்திக்கிறேன்.